செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு போட்டியில் கோவையைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் மூன்று பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக வாள்வீச்சு போட்டிகள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாநில அளவிலான வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சப் ஜூனியர் பிரிவில் நடைபெற்ற போட்டியில் கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி, சேலம், சென்னை, கோவை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் கோவையில் இருந்து சுமார் இருபது பேர் கலந்து கொண்டு ஃபாயில், ஷேஃபர், எப்பி ஆகிய மூன்று பிரிவின் கீழ் நடைபெற்ற போட்டிகளில் பங்கு பெற்றனர். இதில் பள்ளி மாணவர்கள் நிவான் ஜெகநாத், சர்வேஸ், அஸ்வத் ஆகிய மூவரும் எப்பி பிரிவில் மூன்று வெண்கலப் பதக்கம் வென்றனர். கடுமையான சவால்களுக்கிடையே மூன்று வெண்கலம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களை கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தினர் மற்றும் அம்மாணவர்களது பெற்றோர்கள் வரவேற்றனர். இதில் கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் மாவட்ட வாள்வீச்சு விளையாட்டு அணியின் மேலாளர் அமிர்தராஜ், பயிற்சியாளர்கள் பிரபு, சரவணன் மற்றும் நிர்வாகிகள் சிவமுருகன், விமல் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.